சத்தியமூர்த்தி அவர்களே, மாவட்ட மீனவர் இணைப்பாளர் வில்லாயுதம் அவர்களே, நகர் காங்கிரஸ் தலைவர் ஜோ ராஜீவ்காந்தி அவர்களே, மதிமுகவுடைய நகர் செயலாளர் பாசமிகு அண்ணன் மாணமிகு ஜி வெள்ளைச்சாமி அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய செயலாளர் மாணமிகு எம் சையது இப்ராஹிம் ஷா அவர்களே, ஆதி தமிழர் பேரவையை சேர்ந்த பூமிநாதன் அவர்களே மற்றும் மாவட்ட அமைப்பாளர் திராவிட இயக்க தமிழர் பேரவை மேகவண்ணன் அவர்களே, மாணமிகு J M R M Murugan அவர்களே, முத்துலட்சுமி வெங்கடேசன் அவர்களே, ரெங்கநாதன் அவர்களே, மாணமிகு எம் ரவி அவர்களே, எஸ் சுரேஷ் அவர்களே, இரா நாகவள்ளி அவர்களே, மாவட்டம் மகளிர் அணி திராவிடர் கழகத்தினுடைய செயலாளர் சகோதரியார் சி கிருஷ்ணவேணி அவர்களே, மாணமிகு ஆ கார்த்திக் அவர்களே, மாவட்ட மாணவர் அணி தலைவர் பெரியார் செல்வம் அவர்களே, மு முத்துராமன் அவர்களே, தங்கச்சி மடம் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஐயா குழந்தை ராயர் அவர்களே மற்றும் மாணமிகு அண்ணன் முஸ்தபா அவர்களே, ராமேஸ்வரத்தினுடைய திராவிடர் கழகத்தினுடைய நகர் செயலாளர் தம்பி சி அறிவுச்செல்வன் அவர்களே மற்றும் ஐயா பெருமாள் அவர்களே மற்றும் அனைத்து உறுப்பினர்களே, உங்கள் அனைவரையும் இந்த கூட்டத்திற்கு வருக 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 என்று திராவிடர் கழகத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன். அதற்கு முன்னதாக கூட்டம் ஆரம்பிக்க இருப்பதால் உங்கள் மத்தியிலே ஒரு ஐந்து நிமிடம் மட்டும் அவர்களுக்கு வழிவிட்டு ஒரு ஐந்து நிமிடம் மட்டும் உங்கள் மத்தியிலே கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அருமை பெரியவர்களை, திராவிடர் கழகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு நன்றாக தெரியும், தந்தை பெரியார்
இயக்கத்தை ஆரம்பித்த காலத்திலிருந்து திராவிடர் கழகத்தில் பயணிக்கின்ற ஒரு தொண்டன் சாதாரண ஒரு வார்டு கவுன்சிலருக்கு கூட ஆசைப்பட மாட்டான் என்பது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நாங்கள் இதுவரையில் எங்களுடைய பிரச்சாரத்தை ஒருபோதும் நாங்கள் தொய்வாக இருந்ததில்லை.
நாங்கள் வரையில்
எங்களுடைய பிரச்சாரத்தை முழுமையாக செய்து கொண்டிருக்கின்றோம். என்ன என்று சொன்னால் கொள்கை பிடிப்புத்தான் அருமை பெரியவர்களே. எத்தனையோ அரசியல் கட்சி தொடங்குவார்கள், கையில் உள்ள பணமெல்லாம் வீணாகிறது, அந்த அரசியல் கட்சி காணாமல் போய்விடும். ஆனால் எங்களுடைய சித்தாந்தம் என்பது கொள்கை சித்தாந்தம். எனவேதான் எங்களுக்கு அரசியலில் எங்களுக்கு பதவி சுகம் எங்களுக்கு தேவையில்லை என்றாலும் கூட, அரசியலில் நாங்கள் பதவி தேர்தலில் நிற்க மாட்டோம் என்றாலும் கூட, தேர்தலில் நிற்க மாட்டோம் என்று சொன்னாலும் கூட, தேர்தல் அரசியலில் எங்களுக்கு விருப்பமில்லை என்றாலும் கூட, இந்த நாட்டில் ஒட்டுமொத்த சமூக மக்களை இணைக்கக்கூடிய சமூக நீதி சிந்தனையை எடுத்துச் செல்கின்ற அனைத்து மக்களும் அனைவருக்கும் அனைத்தும் உரிமை என்று வாழுகின்ற ஆட்சி, இந்த நாட்டை யார் ஆள வேண்டும், இந்த நாட்டை யார் ஆளக்கூடாது என்று நிர்ணயிக்கின்ற ஒரு திட்டம், நிர்ணயிக்கின்ற ஒரு கடமை எங்களது திராவிடர் கழகத்திற்கு இருக்கின்றது.
கூட ஒரு
அதனால்தான் அருமை பெரியோர்களே, இவர்தான் இந்த நாட்டை ஆள வேண்டும்.
வேண்டும்.
சமூக நீதி சிந்தனை யாருக்கு இருக்கின்றதோ, மக்கள் இன்றைக்கு பல சிந்தனைகளில் இருக்கின்றார். பல மதங்கள் இருக்கலாம், பல இனங்கள் இருக்கலாம், ஆனால் நமது நமது சிந்தனை ஒன்றாக வேண்டும்.
எக்காரணத்தை கொண்டு மனிதனை மதமாகவோ ஜாதியாகவோ பிரித்து அதன் மூலமாக ஓட்டு அரசியலை பெற்று லாபம் பெறக்கூடிய அரசியல் கட்சிகளை அடையாளம் கண்டு அவர்கள் அவர்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்து அவர்களுடைய செயல்பாடுகளை நீத்து போக செய்வதுதான் எங்களுடைய திராவிட கழகத்துடைய கடமை. வேற யாரும் எங்களுக்கு எதிரி அல்ல.
இல்ல.
ஒரு சில பேர் சொல்வார்கள், என்ன இவர்கள் எல்லாம் பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள் என்று சொல்கிறார்கள், பார்ப்பனர்கள் இழிவான வார்த்தை இல்லை என்றெல்லாம் சொல்வார்கள். பார்ப்பனர்கள் என்பது இழிவான வார்த்தை அல்ல. ஏனென்று சொன்னால் அவர்கள்
அவர்கள்
உழைப்பதை விட மற்றவர்கள் உழைக்கிறார்கள், அவர்கள் நேரடியாக உடல் உழைப்பு செய்வதை விட ஒரு மனிதனுக்கு ஜாதகம் பார்ப்பார்கள், அதனால் அவர்கள் பார்ப்பனர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள்.
விட
ஜோதிடம் என்று பார்ப்பார்கள், அதனால் அவர்கள் பார்ப்பனர் என்று அழைக்கப்பட்டார்கள். பார்ப்பனர் என்பது ஒரு நாகரிகமான வார்த்தை, அது அவர்களுக்கே தெரியும். ஆனால் அதற்கு பிறகு இன்னொன்று சொல்வார்கள், அதுதான் கீழான வார்த்தை.
ஆனால் வார்த்தை.
நம்ம வீட்டுக்கு வந்து ஒருத்தர் சொல்வாரு, இந்த ஐயர் வர்றாருங்க, ஐயர் வர்றாரு, ஐயர் வர்றாரு, எந்திரிங்கன்னு சொல்லுவாங்க. அதுதான் இழிவான வார்த்தை. ஐயர்னா உயர்ந்தவர் என்ற அர்த்தம். உயர்ந்தவர் என்று சொன்னால் வீட்டில் உள்ள நீ தாழ்ந்தவர் என்ற அர்த்தம். நன்றாக பொருளை புரிய வேண்டும்.
வேண்டும்.
நாங்கள் சொல்வதுதான் நாகரிகமான வார்த்தை. என்றைக்குமே இழிவான சொல்லை பயன்படுத்தக்கூடாது. அடுத்தபடியாக தமிழக மக்களுக்கு தமிழகத்துடைய உரிமை பெற்றுக் கொடு கொடுப்பதற்கு நாங்கள் தான் என்று மார்தட்டி கொள்வோர்கள் தமிழ் தேசியத்தின் பெயரால் இயக்கத்தை ஆரம்பித்துக் கொண்டு வெளிநாட்டிலே வாழ்கின்ற தமிழ் மக்களிடம் யாசகம் பெற்று வெளிநாடு வாழ்கின்ற போரினால் பாதிக்கப்பட்ட ஆங்காங்கு சிதறி கிடக்கின்ற தமிழர்களிடம் நிதியை பெற்று ஏதோ தமிழர்களுக்கும் தமிழனுக்கும் உதவி செய்தது மாதிரி நடித்து இன்றைக்கு தன்னை ஒரு பாசிசவாதியாக காட்டிக்கொண்டு தமிழ் தேசியத்தின் பெயரால் ஒரு கட்சியை, ஒரு இயக்கத்தை ஆரம்பித்துக் கொண்டு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சென்றால் அந்த மாவட்டத்தில் இந்த மாவட்டத்துல வந்து யாரு ரொம்ப அதிகமா இருக்காங்க அப்படின்னு கேட்கிறது அவங்ககிட்ட, அதுக்கு தகுந்தபடியா தேர்தல் பிரச்சாரம் பண்றது. மதுரை போனா அங்க போய் இங்க யார் அதிகமா இருக்காங்க அதுக்கு தகுந்தபடியா பிரச்சாரம் பண்றது. திருநெல்வேலி போனா அதுக்கு தகுந்தபடியா பிரச்சாரம் பண்றது. உங்களுடைய பேர் தமிழ் தேசிய கட்சி, நீங்க தமிழரின் பேரால் கட்சி ஆரம்பிச்சு வச்சிருக்கீங்க, அங்க ஏன் போய் நீங்க ஜாதியை கேட்கறீங்க? இது யாரு அதிகமா இருக்கான்னு சொல்லிட்டு ஜாதியை கேட்டு உடனே அவர்களுக்கு ரெண்டு பேருக்கும் இடையே அந்த பகைமையை ஊட்டி விட்டு ஈரோடு தேர்தல் பிரச்சாரத்திலையும் அதே மாட்டான் இரண்டு சமுதாயத்துக்கும் கிட்டத்தட்ட எல்லா மாவட்டத்திலையும் போய் பல்வேறு சமுதாய மக்களிடையே ஒரு பகைமையை ஏற்படுத்தி அதன் விளைவாக அரசியல் ஆதாயம் தேடுவது. அதன் பிறகு இல்லாத ஒரு வார்த்தையை சொல்லி தந்தை பெரியார் அவர்களை கொச்சைப்படுத்துவது. கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு வழக்குகள். நாங்கள் அந்த இயக்கத்தை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் பகுத்தறிவு இல்லாத பைத்தியக்காரர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. அதை எங்களுடைய தமிழர் தலைவர் ஆசிரியர்கள் அழகாக சொல்லியிருக்கிறார் செய்தியாளர்கள் கேட்டதுக்கு. இப்படியெல்லாம் வந்து பெரியார் அவர்களை இழிவுபடுத்துறாங்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு, பகுத்தறிவே இல்லாத பைத்தியக்காரர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்ற ஒரு வரியோடு முடித்துக் கொண்டார். அதையும் நாங்கள் தான் சொல்கிறோம். ஏனென்றால் ஒரு அரசியல் எப்படி நடத்த வேண்டும், வெளியிலே எப்படி பேச வேண்டும், நாகரிகமாக பேச வேண்டும் என்றெல்லாம் எங்களுக்கு தந்தை பெரியார் அவர்கள் சொல்லிக் கொடுத்த காரணத்தினாலே அவரை போன்ற ஒரு அநாகரிகமாக பேச வேண்டிய ஒரு நாகரிகம் இல்லாத வார்த்தையை பேச வேண்டிய ஒரு நிலை நாங்கள் அதை வந்து கீழ்நிலைக்கு நாங்கள் அதே மாதிரி நாங்க அவரை மாதிரி அதை கையாண்டோம்னா கீழ்நிலைக்கு போயிடுவோம்.
வேண்டும் எல்லாம் ஒரு நிலை நாங்கள்
யாரு எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல இருந்து அந்த நாகரிகமான வார்த்தையை பேசணும்.
பேசணும்.
எனவே நாங்க என்ன நினைக்கிறோம்னா, பெரியார் அவர்களை பற்றி நீங்க இன்னும் அதிகமா பேசிக்கிட்டே இருங்க தமிழ்நாட்டுல.
எனவே
அப்பதான் மாணவர் மாணவிகள் மேல மாணவர் மாணவிட்ட இளைஞர்கள்ட்ட நல்லா பிளாஸ் ஆகும், நிறைய பேசுவாங்க.
பேசுவாங்க.
எனவே இப்படியெல்லாம் வந்து பசுத்தோல் போர்த்திய புலிகளாக தமிழ் தேசியம் என்ற பேரில் கட்சியை ஆரம்பித்து பாவம் அவர்களை நம்பி சென்ற இளைஞர்களையும் வீணாக்கி, அந்த இளைஞர்களுடைய பொருளாதாரத்தை வீணாக்கி, கடைசியில் நம்பி சென்ற இளைஞர்கள் எல்லாம் பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இன்னைக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எனவே
பல மாவட்டங்களில் இன்னைக்கு மாவட்ட பொறுப்பாளர் விலகி இருக்கிறார்கள். காரணம், ஆரம்பத்தில் அந்த இயக்கத்தை ஆரம்பித்த பொழுது என்னுடைய கொள்கை வழிகாட்டி தந்தை பெரியார், என்னுடைய தேசிய தலைவர் பிரபாகரன், இப்படி அந்த இளைஞர்களை ஏமாற்றி இப்பொழுது பூனை குட்டி வெளியே வந்து விட்டது.
காரணம் தலைவர் பிரபாகரன் ஏமாற்றி
ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஆதரவு, அதே மாதிரி தொகுதி தொகுதி மறுவரையறை மறு வரையறை திட்டத்துக்கு ஆதரவு, நீட்டு மசோதாவுக்கு ஆதரவு, எல்லாத்துக்குமே ஆதரவு.
ஆதரவு
அது மட்டுமல்ல, அருமை பெரியவர்களை, இன்னும் சில பேச்சுக்கள் அடிபடுகின்றன. அது அவருடைய அரசியல். அடுத்த என்டிஏ முதலமைச்சர் அவரைத்தான் முன்னிறுத்துவார்கள் என்று ஒரு பேச்சு. அரசியலில் துடைத்த துடை தெரியப்படுவாய், துடை தெரியப்பட வேண்டிய காலம் வந்துவிட்டது. அடுத்த தேர்தலில அரசியல் சுத்தமாக உன் அரசியல் சீரோவாகிவிடும். ஏனென்றால் தமிழ்நாட்டில் சமூக நீதியோடு சேர்த்து அரசியல் பண்ண வேண்டும், இடஒதுக்கீட்டை பற்றி பேச வேண்டும். அப்பொழுதுதான் தமிழ்நாட்டில் ஆட்சி நடத்த முடியும், தமிழ்நாட்டில் தமிழக மக்களுடைய வாழ்க்கை பெற முடியும்.
முடியும் முடியும்.
இன்றைக்கு அன்னை மணியம்மையார் அவர்களை பற்றி பேசுகிறோம் என்று சொன்னால், தமிழக முதல்வர்களை பேசுகிறோம் என்று சொன்னால் அவர்களுக்கெல்லாம் நிறைய சிறப்புகள் இருக்கு. திராவிட மாடல் ஆட்சியினுடைய மாண்புமிகு தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு இருபத்தி ஒன்பது மாநிலங்களுக்கும் இன்றைக்கு வழிகாட்டியாக இருந்து கொண்டிருக்கின்றார். நேற்றைக்கு மாநில முதல்வர் கூட்டத்துல அவங்களுக்கு எல்லாம் மற்ற மாநிலத்தில முதல்வர்கள் எல்லாம் எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு. நம்ம இவ்வளவு காலம் வந்து ரொம்ப முட்டாள்தனமா இருந்திருக்கோம். எனவே எனக்கு அடுத்தபடியாக ஏன்னா பட்டிமன்றம் ஆரம்பிக்கிறதுக்கு நேரம் அதிகமாகிட்டு இருக்கிறதுனால என்னுடைய சிற்றுரையை முடித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் அவைத் தலைவர் ஐயா அடுத்தபடியாக எங்களது பகுத்தறிவாளர் கழகத்தின் மாவட்ட தலைவர் ஐயா பேரின்பம் அவர்கள் உங்கள் மத்தியிலே ஐந்து நிமிடங்கள் பேசுவார்கள்.
இந்த அருமையான வேளையிலே நம்முடைய திராவிடர் கழகத்தின் முன்னாள் தலைவர் அருமை அம்மா மணியம்மையார் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவையும் நம்முடைய திராவிட மாடல் நாயகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவும் இரண்டையும் சேர்த்து கொண்டாடும் விதமாக இந்த சுழலும் சொற்போர் நிகழ்ச்சியை நடத்துவதற்கு முன்வந்திருக்கின்ற திராவிடர் கழக தோழர்களுக்கு நான் சார்ந்திருக்கின்ற பகுத்தறிவாளர் கழகத்தின் சார்பாக என்னுடைய வரவேற்பையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் ஐம்பத்தி எட்டாவது பிரிவு ஹெச் உட்பிரிவு ஒவ்வொரு இந்திய குடிமகனிடமும் அறிவியல் மனப்பான்மையை வளர்க்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தை நம்மளுக்கு வழங்கியிருக்கிறது. ஆகவே ஒவ்வொருவரும் தங்களுடைய பகுத்தறிவுக்கு ஒவ்வாத கருத்துக்களை விளக்கி பகுத்தறிவோடு வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நம்முடைய தமிழ் இலக்கியத்திலே முதன் முதலாக நாம் அறிகின்ற ஒரு பலர் இருந்தாலும் நம்மளுக்கெல்லாம் தெரிந்த ஒரு பகுத்தறிவாளர் சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் இளவரசராக இருக்கும் பொழுது அங்கு வந்த ஒரு சோசிய சோசியர் வந்து அங்கே அரசரிடம் சொல்கிறார், உங்களுடைய மூத்த மகன் பட்டத்து இளவரசர் இருக்கும் பொழுது உங்களுடைய இளைய மகன் இளங்கோவடிகள் தான் அடுத்த மன்னராக வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்ன பொழுது அந்த சோசியத்தை பொய்யாக்கும் விதமாக தன்னுடைய பகுத்தறிவை பயன்படுத்தி இளங்கோவடிகள் தன்னுடைய அண்ணனுக்கு இடைஞ்சல் தராமல் பட்டத்தை துறந்து துறவியாகி அவர் வெளி வெளி பகுதிகளில் சென்ற பொழுது அங்கு கேள்விப்பட்டு தான் கண்ணகியினுடைய கண்ணகி கோவலுடைய கதையை அவர் படிக்கின்றார். அப்படி இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தன்னுடைய பகுத்தறிவை பயன்படுத்தி சோசியத்தை பொய்யாக்கிய நம்முடைய ஒரு பெரிய பகுத்தறிவாதி இளங்கோவடிகள். அதுபோல ஒவ்வொரு நம்முடைய தோழர்களும் தங்களுடைய சிறு சிறு நம்பிக்கை மூட நம்பிக்கையை ஒழித்து பகுத்தறிவு பாதையிலே நடைபெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நகர் நகர் துணை செயலாளர் செந்தில் அவர்கள் ஐந்து நிமிடம் பேசுவார்.
அருமையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே தலைமையேற்றிருக்கின்ற அருமை மாமா திராவிட முன்னேற்ற கழகத்தின் திராவிட கழகத்தின் மாவட்ட தலைவர் கே எம் சிகாமணி மாமா அவர்களே, மாவட்ட செயலாளர் பாசத்துக்குரிய அண்ணன் முருகேசன் அவர்களே, மற்றும் இங்கே பெருந்திரளாக கலந்திருக்கக்கூடிய தொண்டர்களே, தோழர்களே, இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சியை பத்தி பின்னாடி வர்றவங்க நிறைய பேசுவாங்க. இன்னைக்கு நாட்டுல இருக்கிற பெரிய மிகப்பெரிய பிரச்சனை இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்க பாத்தீங்கன்னா மும்மொழி கொள்கைன்னு ஒண்ணு வந்திருக்கு. இன்னொன்னு தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லும் போது ஹிந்தியை கொண்டாந்து திணிக்கிறாங்க. இன்னைக்கு ஹிந்தி நம்ம வேணாம்னு சொல்றோம். எதெல்லாம் வேணாம்னு சொல்றோமோ அதை பூரா வேணும்னு சொல்லுவான் பாஜக இருக்கக்கூடியவன். எது வேணும்னு சொல்றோமோ அது வேணாம்னு சொல்லுவான். எனக்கு காவேரியில இருந்து தண்ணி வேணும் அப்படின்னு சொன்னா அதை தரமாட்டான். எனக்கு ஹிந்தி வேணாம்னு சொன்னா அதை தருவான். நியூட்ரினோ வேணாம்னு சொன்னா அதை தருவான். டங்ஸ்டன் திட்டமா இருக்கட்டும் அதை தருவான். இதுதான் இந்த பாஜக அரசு ஆட்சியில நடக்கக்கூடிய கொடுமை. இன்னைக்கு இந்த மும்மொழி கொள்கையில இந்தியா திணிக்கிறான். ஏன் திணிக்கிறான்னா, இங்க நம்ம வந்து பண்பட்டு வரலாம், உலகம் பூரா போகலாம், எனக்கு வந்து இந்தியாவில எல்லா பக்கம் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்றான். இந்தியாவில தான் வேலை கிடைக்கும்? ஆங்கிலம் படிச்சதுனால இன்னைக்கு தமிழ உலகம் முழுதா இருக்கான். அதுக்கு எடுத்துக்காட்டா பல காரணங்களை சொல்லலாம். இன்னைக்கு உலகத்துல உயர்ந்திருக்க இருக்கக்கூடிய அந்த சுந்தர் பிச்சையா இருக்கட்டும், பல இடங்களை பல பேரை சொல்லலாம், எல்லாத்துக்குமே தெரியும்.
அப்படி இருக்கும் போது இந்த இந்திய படின்னு சொல்லி இந்த அரசாங்கம் நம்மள ரொம்ப வற்புறுத்திக்கிட்டு இருக்கான். இப்ப இதே பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி மூணாம் தேதி கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா கொரோனா லாக்டவுன் ஆரம்பமாகுது. அந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி நடக்குது. கொரோனா லாக்டவுன்ல ஃபுல்லா ஸ்கூல் எல்லாம் மூடியாச்சு. மூடுனா குழந்தைகளுடைய படிப்பெல்லாம் அப்படியே நின்று போச்சு. என்ன செய்யறது தெரியல ஆறு மாசமா. அப்ப ஆண்டுகிட்டு இருக்கிறது எடப்பாடியோட அதிமுக ஆட்சி. அப்படியே போட்டாங்க. தனியார் பள்ளி மட்டும் என்ன செய்யறான், அந்த ஆன்லைன் கிளாஸ் சொல்லி அதை எடுத்து அந்த பார்த்துக்கிட்டு இருக்கான். இதே ஒரு ஆண்டுகளுக்கு அடுத்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த உடனே உடனே என்ன செய்யறாங்கன்னா வீடு தேடி கல்வி அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துறான். வீடு தேடி போச்சுங்க. இன்னைக்கு எல்லாரும் நல்லா படிக்கிறது காரணம் இன்னைக்கு பாக்கலாம். இன்னைக்கு பத்தாவது படிக்கிறவங்க பன்னெண்டாவது படிக்கிறவங்க அந்த அன்னைக்கு நடந்த அந்த அந்த கொள்கையில திராவிட முன்னேற்ற கழகம் நடத்திய அந்த வீடு தேடி கல்வியில படிச்சவனால இன்னைக்கு எல்லாரும் நல்லா இருக்காங்கிறத யாரும் மறந்துடக்கூடாது. அதே ஆங்கிலமும் தமிழும் தான் படிச்சான். இன்னைக்கு எல்லாரும் நல்லா பண்பட்டு இருக்கான். அப்படி இந்த திராவிட கழகத்தை குறை கொள்ளணும், கொச்சைப்படுத்தணும்னு இந்த பாஜக ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அதோட பாத்தீங்கன்னா இந்த மறுசீர அமைப்புன்னு சொல்லி ஒண்ணு செய்ய போறாங்க. அது என்ன செய்யறாங்கன்னா கிட்டத்தட்ட அறுபதுகளுக்கு முன்னாடி நம்முடைய தொகுதி சீட்டு வந்து நாற்பத்தி ஒண்ணு, பெரியவங்களுக்கு எல்லாம் தெரியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது முப்பத்தி முப்பத்தி ஒன்பதா குறைச்சான். இப்ப இன்னும் குறைப்பான், அப்படி இல்லாட்டி அந்த பகுதியில கூட்டுவான். அப்ப இந்த மாதிரி சூழ்நிலையில நம்மளை வந்து தமிழ்நாடுல தொகுதி எத்தனை தான் தேவையில்லைங்கிற கணக்குக்கு அவங்க எடுத்து வராங்க. இத என்ன செய்யறாங்கன்னா நம்ம எண்பதுகள்ல பார்த்தோம்னா சுவர்கள்ல பூரா வரைஞ்சிருப்பாங்க, தமிழ்நாடு அரசு மத்திய அரசு அப்படின்னு சொல்லி. அந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டம் ஒரு ரெண்டு ஆணுடைய ஒரு ஆண் பெண் பெரிய படம் இருக்கும், சின்ன ரெண்டு குழந்தைகளோட படம் இருக்கும். அந்த திட்டத்தை பூரா சரியா செஞ்சது இந்த வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அந்த தமிழ்நாடும் கேரளாவும் கர்நாடகாவும் பண்ணாங்க. ஆனா அதை பூரா சரியா பண்ணிட்டு அந்த பக்கம் சரியா பண்ணல. இந்த சரியா பண்ணதுனால நம்ம மேல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய நெருக்கடியை கொடுக்குறான் அந்த மத்திய பாஜக அரசு. ஆகவே இத வந்து நம்ம விழிப்பா இருந்து இதோட இந்த திராவிட கழகமா இருக்கட்டும் எல்லா கூட்டணி கட்சிகளை இணைந்து இந்த பாஜக காரவங்களை சும்மா விடக்கூடாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இத பெரியார குறை சொல்லக்கூடிய ஒரு சிலர் கிளம்பி வந்திருக்கான். அவன் பாத்தீங்கன்னா சொல்லுவான் மத்த கட்சிகளை ஆளை பிடிச்சு கூட்டிட்டு வர்றான், வேணா பிடிச்சு கூட்டான். நேற்று நடந்த ஒரு தங்கச்சி மடத்துல நடந்த கூட்டத்துல ஒரு மீனவன் கூட கிடையாது. அந்த இடத்துல மீனவனே கிடையாது. உள்ள வெளியூர்ல இருந்து வேணா பிடிச்சு ஆளை கூட்டிட்டு வந்துடுற. எதுக்கு நீ கூட்டிட்டு வர்ற?
தமிழன் தமிழன் சொல்லி ஏமாத்தி இந்த இளைஞர்களை பூரா ஏமாத்தி இன்னைக்கு உன் கட்சியில இருந்து எல்லா கட்சிக்கும் வரான். சாதாரண கிடையாது. பாத்தீங்கன்னா நீ மேடையில இருக்கோம், நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கோம் மேடையில. அவன் மேடையில யாரும் உட்கார விட மாட்டான். பெரிய ஆள் ஆகக்கூடாது. அவன் மட்டும்தான் பெரிய ஆள் ஆகணும், வேற எவனும் பெரிய ஆள் ஆகக்கூடாது. பெரிய ஆள் ஆகணும் அவனை விரட்டி விட்டுறது. இதே வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த மாதிரி ஆளுகளையும் நம்ம சும்மா விடக்கூடாது. தொடர்ந்து இந்த பிரச்சாரம் வந்து திமுக கழகம் வந்து தொடர்ச்சா நாலஞ்சு நாளா அந்த பிரச்சாரம் நடக்குது. அடுத்து ஒரு பொதுக்கூட்டம் இருக்கு. ஆகவே இந்த மாதிரி பாஜக அரசுகளை மக்கள் வந்து சரியான நேரத்துல சம்மட்டி அடி கொடுத்து நம்ம தக்க இடத்த வைக்கணும்னு கேட்டு எனக்கு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
சுழலும் சொற்போர் இன்னும் சரியாக ஏழு மணிக்கு ஆரம்பிக்க இருக்கிறது. எனவே வரும் தோழர்கள் அதை கவனத்தில் கொண்டு பேசவும். அடுத்தபடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் நகர துணை செயலாளர் அருமை தோழர் வெங்கடேசன் அவர்கள் உங்கள் மத்தியிலே பேசுவார்.
சேலம் சிறப்புமிக்க திராவிட கழகத்தினுடைய மணியம்மையார் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவினுடைய பொதுக்கூட்டத்தில் தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கும் பாச சிவாமணி அவர்களே, மாவட்ட தலைவர் அருமையண்ணன் முருகேசன் மற்றும் திராவிட கழகத்தினுடைய தலைவர் பெருமக்களே, மகளினுடைய சகோதரர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அவைத்தலைவர் அருமையண்ணன் எம் எம் கருப்பையா அவர்களே, கழகத்தினுடைய அருமையண்ணன் பெருமாள் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழக நகர கழகத்துடைய துணை செயலாளர் தம்பி ரங்கநாதன் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர செயலாளர் மற்றும் அவர்களுடைய இயக்கத்தினுடைய தலைவர்களே, வியாபார பெருங்குடி மக்களே, ஆட்டோ ஓட்டுநர்களே, இந்த உளவறிக்கை மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தாய் கழகமாம் திராவிட கழகத்தில் என்ன பேசுகிறார்கள் என்பதையெல்லாம் தன்னுடைய செவிக்கு விருந்தாக்கி கொண்டிருக்கும் மாற்றுக் கட்சி நண்பர்களே, காவல்துறை அதிகாரிகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் நகர திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பெரியவர்களே, திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட கழகமும் இரட்டை துப்பாக்கி என்பதை நாடறியும். நாங்கள் படித்த பாடசாலையில் தந்தை பெரியார் அவர்கள் எங்களுக்கு ஊட்டி வளர்த்த தமிழ் உணர்வும் தாய்மொழி பற்றும் எத்தனை சங்கிகள் வந்தாலும் எத்தனை மதவாதிகள் வந்தாலும் அழிக்க முடியாது. அதை அழிக்க நினைப்பவன் அழிந்து போயிருக்கின்ற வரலாறு. தமிழ் மொழியும் தமிழ்நாட்டையும் இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கின்ற இந்திய தேசிய காங்கிரஸ், அந்த நிலைமை இருந்த இந்திரா காந்தி அம்மையார், ஜவஹர்லால் நேரு போன்றவர்கள் எல்லாம் தமிழ் மொழிக்கு வந்த ஆபத்துக்களை எல்லாம் தடுத்து நிறுத்திய மிகப்பெரிய தலைவர்கள். அது என்னமோ நினைச்சுக்கிட்டு இருக்க, வடநாட்டுல ஒண்ணுமே தெரியாது. இன்னும் நீ வேணா வா என் கூட, உத்தரப்பிரதேசமோ மத்திய பிரதேசமோ, நான் எல்லா மாநிலத்துக்கும் போயிருக்கேன், ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிருக்கேன். அங்க எப்படின்னா தாழ்த்தப்பட்டவன், பிற்படுத்தப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன் இன்னும் அப்படிதான் இருக்கான். ஏன்னா ஏன் தமிழ்நாட்டை பாடுறா, கல்வியில கட்டமைப்புல பொருளாதாரத்துல எங்கேயோ போய் நிக்குது. காரணம் திராவிட முன்னேற்ற தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் ஏற்றுக்கொண்டு ஆட்சி நடத்துபவர்கள் அற்புதமாக. அது அதிமுக அவர்கள் திமுக அவர்கள் எப்பெல்லாம் திமுக எந்த ஆட்சி தமிழ்நாட்டில் வந்தாலும் அங்க பெரியாரும் அண்ணாவும் ஆளுங்க இருக்காரு. வேற யார் முதலமைச்சர்? இன்னைக்கு எங்க தளபதியார் அற்புதமான ஆட்சி நடத்துறாருன்னா அங்க படிச்ச பாடசாலையில படிச்சதுதான் இன்னைக்கு. அதனால நீ எந்த ரூபத்துல நேத்து கூட பாருங்க, தமிழ்நாட்டுல தொகுதி மறுசீரமைப்புன்னு சொல்லிட்டு தென் மாநிலங்களை எல்லாம் குறைக்கணும். ஏன்னா இங்க பூரா பிஜேபி கால் ஊட்ட முடியல, அதனால அதிக சீட்டுகள் ஜெயிக்க முடியலன்னு சொல்லிட்டு இவனை பூரா குறைச்சிருவான். இப்ப நாற்பது முப்பத்தி ஒன்பது எம்பி இருக்கான்னா அவன் போடுற கணக்கு பார்த்தா முப்பது சீட்டு கூட நம்ம ஜெயிக்க முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டுல எப்பவுமே அவங்க வர முடியாது. அந்த அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பு எல்லா முதலமைச்சரை ஒண்ணு சேர்க்கிறான். இங்க இருக்கான் பாருங்க, இவன் பூரா கருப்பு கொடி ஆரம்பி. என்னடா கருப்பு கொடி ஆரம்பி கேட்டா, தமிழ்நாட்டுக்கு தண்ணி தராதவர்கள், தமிழ்நாட்டு இல்ல தமிழே வளர்ச்சி அடைய விடாம தமிழருடைய வாழ்வாதாரத்தை கெடுத்து தமிழ்நாடுடைய வரி பணத்தை திருப்பி கொடுக்காத ஆட்சி நடத்தக்கூடிய நீ செய்த அக்கிரமத்தை நாங்க தான் உனக்கு உன் தலைவர் வந்த கருப்பு கொடி காட்டுனேன்.
என்ன திசை நிற்ப அண்ணாமலை ஒரு லூசு. எந்த தலைவனாவது ஒரு மாநில தலைவன் இந்த தமிழ் மொழி பேசக்கூடியது நம் தமிழ்நாட்டுக்கு ஒரு பங்கத்தை நினைத்து அவனால் தலைவர்கிட்ட போய் நாங்க தமிழ்நாட்டுல ஓட்டு வாங்கணும், ஒரு சீட்டு ரெண்டு சீட்டாவது கூட்டணி இல்லாம நம்ம ஜெயிக்கணும், தயவு செய்து இதெல்லாம் நீங்க விட்டு போங்க அப்படின்னு சொல்லி பேசி சாலை வாங்கி பல நிதிகளை கொண்டுட்டு வருவானா? அவன் போடுறத இவன் இங்க செயல்படுறான். கருப்பு கொடி காட்டுறானா தமிழ் என்ன அது? நீ எது நினைச்சாலும் தமிழ்நாட்டுல ஒண்ணுமே நடக்காது, நடக்கவும் விடமாட்டோம் என்பதை சொல்லி வாய்ப்பளித்த தலைமைக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
மாவட்ட திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு ஐயா சிகாமணி அவர்கள் உங்கள் மத்தியிலே உரையாற்றுவார்கள்.